தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள். உங்கள் வீடு தேடி வரும் அரசு, உங்களுடன் ஸ்டாலின்.
பொதுவாகவே இன்று பதினோராவது தேசிய கைத்தறி நாள் விழா ஒரு ஒரு வருஷம் நம்ம கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே அண்ணாவும் கலைஞரும் நெசவாளர்களுக்காக எப்படி முக்கியத்துவம் கொடுத்தாரோ அதே போல்தான் இன்றைக்கி இந்த நாலு வருஷத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நெசவு தொழிலுக்காக நமது முதலமைச்சர் அவர்கள் அவரே சிந்திச்சு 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 ஒன்று ஒன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இன்று இந்த துறை, இந்த ஜவுளித்துறை இன்றைக்கி இந்தியாவிலேயே நம்ம இன் நம்ம தமிழ்நாடு தான் இன்றைக்கி முன் முதல் இடத்துல பிடிச்சிருக்கிறோம் இவர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு. அது மட்டும் இல்லாத இவர் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே அவர் இந்த நெசவாளருக்கு அவன் நீண்ட நாள் கோரிக்கை வச்சுருந்தாங்க கூலி உயர்வு. ஆனால் அவங்கெல்லாம் காதிலே போட்டு எதிர்த்து பத்து வருஷம் பத்து வருஷமாக ஆட்சி பொறுப்பேற்ற முதல்லேருந்து ஒரு ஒரு வருஷம் பத்து பர்சன்ட் நெசவு கூலியிலேருந்து டிஏ பத்து பர்சன்ட் கண்டினியூவாக கொடுத்துருக்கிற ஒரு ஆட்சி எதுன்னா அதுதான் தளபதி ஆட்சி. இதெல்லாம் ஒரு சாதாரண இல்லை. அதே மாதிரி ரிபேட் சப்சிடி அந்த ஆட்சி காலத்திலவே கிட்டத்தட்ட நூற்றி அறுபது கோடி பாக்கி வச்சுட்டு போயிட்டாங்க நெசவாளர்களுக்கு சேர வேண்டியது. ஆட்சி பொறுப்பேற்ற இந்த நாலு வருஷத்தில் அந்த நூற்றி அறுபது கோடி சேர்த்து கிட்டத்தட்ட ஆயிரத்து பத்து கோடி பின்னர் ரிலீஸ் பண்ணிக்கிறது முதலமைச்சர். இது சாதாரணதுகளில் ஒன்றொன்றும். அதே மாதிரி ஹேண்ட்லூம் கைத்தறிக்கு ரெண்டாயிரத்து பத்தில் தான் கலைஞர் ஆட்சி காலத்தில் கஞ்சிபுரத்தில் கைத்தறி பூங்கா அறிவித்தார். பத்து வருஷம் அது காதிலே போட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அங்கே போய் இதை ஆரம்பித்து இன்றைக்கி வெற்றிகரமாக பன்னெண்டு ஷெட்டோட வெற்றிகரமாக நடந்து கொண்டு இருக்குது. அங்கே வந்து ஒரு மூணு மாதத்துக்கு முன்னே மினிஸ்டர் ஆஃப் டெக்ஸ்டைல்ஸ் டெல்லியிலேருந்து வந்தவங்க ரம்மா நீலம் சாமிராவ் வந்து கைத்தறி பூங்கான்றது முதல் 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 இந்தியாவிலேயே கஞ்சிபுரத்தில் தான் முதல் வந்து அவங்களுக்கு தெரியாது. வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணாங்க. வந்து பார்த்துட்டு இந்தியாவிலேயே எந்த மாநிலத்தில் இல்லாத அளவுக்கு இந்த ஒரு பூங்கா இருக்குது. அங்கே கிட்டத்தட்ட பத்து கோடி ஒரு நிலுவையில் இருந்தது, ரிலீஸ் பண்ணாது. போன போன உடனே ஒரே மாதத்தில் அந்த பத்து கோடி ரிலீஸ் பண்ணாங்க, பத்து நாளில் ரிலீஸ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாத ஆரணி இதே மாதிரி கைத்தறி பூங்கா ஒன்று பெண்டிங்கில் இருந்தது, நாற்பத்தி நாலு கோடியில். போன உடனே அதை ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கு அடிக்கல் நாட்டிட்டோம். நம்ம ஐஏஎஸ் மினிஸ்டர் வச்சு போன மாதம் தான் அடிக்கல் நாட்டோம். அந்த மாதிரி ஒன்றொன்றாக நம்ம முதலமைச்சர் அவர்கள் அது கைத்தறி நெசவாளருக்கு கூலி கம்மியாக இருக்கின்றது தான் இந்த மாதிரி திட்டங்களை தீட்டுறாரு. அதே மாதிரி கைத்தறி மினி பார்க் அது ஒன்று அனௌன்ஸ் பண்ணோம் தலைவர், பத்து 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 இடத்துல பண்ணுறோன்னு. அது என்ன கான்செப்டுன்னா, கைத்தறி நெசவாளுக்கு கூலி கம்மி, ஒரு ஏக்கரில் நாங்களே செட்டு போட்டு கொடுத்துட்றோம். அதுக்கு அதுக்கு என்ன அங்கே லூம்ஸ் வேணுமோ, என்ன கைத்தறி தேவையோ, நல்ல பொருள் சேர்த்துக்கு மொத்தமே நாங்களே முதல் வச்சு ரெண்டு கோடி முதல்ல இருந்தது ஃப்ரீயாக போட்டு கொடுத்துட்டு அது நடத்துறதுக்கு ஒரு அஞ்சு பேர் அவங்க நடத்தி, அவங்கள எந்த முதலும் கிடையாது. அந்த நடத்துறது அந்த நாங்கள் இந்த கான்செப்ட் என்னன்னா, அந்த நெசவாளிக்கு ஒரு நாளைக்கு மினிமம் எட்நூறுரூபா கூலி கிடைக்கணும், அதுக்கு மேலே தான் கிடைக்கணும். இன்றைக்கி அது வந்து பத்து அனௌன்ஸ் பண்ணி முதல் முதல் கஞ்சிபுரத்தில் ஆரம்பித்தோம், அடுத்து திண்டுக்கல்லில் ஆரம்பித்தோம், இப்போ குடியாத்தில் ஆரம்பித்தோம், நம்ம ஒன்பது ஒன்று ஏழு வேலை நடந்துன்னு இருக்குது. என்னன்னா பாருங்கள், நம்ம முதலமைச்சர் ரெண்டு கோடி இருந்தது நாலு மாதத்துக்கு முன்னே என்ன பண்ணாருன்னா, நாங்கள்லாம் போய் கேட்கல முதலமைச்சரை, அவரே எப்படி சிந்திக்கிறாருன்னு தெரில, அது அஞ்சு கோடி ஆக்கிட்டார். இப்போ இப்போ ரெண்டு கோடி இருந்தது அந்த நூறு லூம்ஸ் போடுறதுக்கு அஞ்சு கோடி ஆகிட்டார். தரமான நல்ல பொருள் செ செஞ்சுட்டு அவங்க நல்ல கூலி கட்டணும். அதே மாதிரி இன்னொரு கண்டிஷன், அதில் அந்த நெசவாளருக்கு இந்த அஞ்சு பேர் ஒரு கமிட்டி போட்டு அவங்க நடத்துகிறாங்கல்ல, அவங்க ஒரு லாபத்தில் இன்சென்டிவ் கொடுக்கணும். அந்த கூலி கொடுக்குறது இல்லாத இன்சென்டிவ் கொடுக்கணும். இந்த மாதிரி இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் நான் யாரும் செஞ்சதில்லை. கலைஞரும் அண்ணா நினச்சது இன்றைக்கி தலைவர் நினச்சி இந்த முதலமைச்சர் நினச்சது நெசவாளருக்கு இது வரைக்கும் இல்லை. அதே மாதிரி மகத்தான் நிறைய நேரம் இல்லை, மகத்தான திட்டம் ஒன்று ஒன்றும். அதே மாதிரி கோப்டெக்ஸ் எடுத்துன்னா நம்ம ஆட்சி பொறுப்பேற்ற உடனே ஒம்பது கோடி லாஸ், ஒன்பதரை கோடி லாஸில் இருந்தது. முதல் வருஷமே அந்த ஒன்பது கோடி போக ஒன்பதரை கோடி லாபத்தில் எடுத்தாங்க. கிட்டத்தட்ட இருபது கோடி லாபத்தில் வந்தது. இப்போ மூணு நாலு வருஷமாக லாபத்தில் தான் போகுது. அது மட்டும் இல்லாத கிட்டத்தட்ட கோஆப்டெக்ஸில் நூற்றி ஐம்பது கடைகள் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் நூற்றி ஆறு இருக்குது, வேறு மாநிலத்தில் நாற்பத்தி நாலு இருக்குது. இதுக்கு நாங்கள் ஒரு கன்சல்டன்ட் வச்சு முதல்ல எடுத்த உடனே இதுக்கு என்ன காரணம்னு சொல்லி அந்த கன்சல்டன்ட் வச்சு மாடர்னைசேஷன் பண்ண ஒன்று ஒன்று கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு இந்த நாலு வருஷத்தில் பண்ணிக்கிறோம். ஐம்பத்தி நாலு கடைகள் அப்படியே டபுள் சேல்ஸ். அதே மாதிரி டிசைன்ஸ் டிசைன்ஸ் இந்த ஓல்டு டிசைன்ஸ் எல்லாம் இப்போ வந்து ஆயிரம் டிசைன்ஸ் புது டிசைன்ஸ் ஆக்கிக்கிறோம். எவ்வளோ? ஆயிரம் டிசைன்ஸ். அதனால் சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது. அதே மாதிரி இன்சென்டிவ் முதல்ல கண்டுபிடிச்சி எல்லாத்துக்கும் வேலை செய்கிறவங்களுக்கு மினிமம் சேல்ஸ் வைக்கிறோம். ஒரு சொசைட்டியில் இவ்வளோ தான் விற்கணும்னு, அதுக்கு மேல் விற்றா உனக்கு இன்சென்டிவ். அப்போ இன்வால்மெண்ட்டோட அந்த எம்ப்ளாயி இன்வால்மெண்ட் வேலை செயல்படுறான். அதுதான் திராவிட மாடல் அரசு. வந்து எங்கள் லாபத்துக்காக மட்டும் இல்லை, இந்த நெசவாளருக்கு வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல மனசார வரணுன்றது தான் இந்த நோக்கமே நம்ம தலைவர். அதே மாதிரி டெக்ஸ்டைல்ஸ், டெக்ஸ்டைல்ஸில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இதெல்லாம் ஒன்றா இருந்தது. இப்போ டெக்ஸ்டைல் டிபார்ட்மெண்ட்டு தனியாகிட்டார் தலைவர் வந்த உடனே. ரெண்டு கால் முப்பது வருஷமாக செஸ் ஒரு பர்சன்ட்டு க நீக்கணுன்னார். வந்த உடனே நீக்கணுவர் நம்ம தலைவர். இன்றைக்கி அந்த டெக்ஸ்டைல்ஸில் என்ன, இதே மாதிரி மினி டெக்ஸ்டைல் பார்க், அதில் டெக்ஸ்டைல்ஸில் அதில் என்ன கண்டிஷன்னா, இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் ஏடிஎம்கே பீரியடில் எடுத்தாந்தது. என்ன கண்டிஷன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டு ஏக்கரை நிலம் இருக்கணும், மூணு யூனிட்ஸ் அதில் போடணும், ரெண்டரை கோடி மானியம் அரசு மானியம் கொடுக்குது. இது கண்டிஷன். அந்த அரசு மானியம் என்னன்னா எதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது, ஒன்றும் ரோடு போடணும், இல்லைன்னா இந்த இந்த மாதிரி இதுக்கு தான் யூஸ் பண்ணணும்னு ஒரு கண்டிஷன் இருந்தது. பத்து வருஷமாக யாரும் அது போடலைன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் அதை பற்றி யாரும் ஒரு அப்ளிகேஷனோட போடல. நாங்கள் வந்து சிஎம் கிட்ட சொன்ன உடனே அவர் சிந்திச்சு அவங்க கன்சல்ட் பண்ணி அதை எடுத்துகிட்டு நீங்கள் எதுக்கு ஒன்றும் யூஸ் பண்ணணும்னு சொன்னார். நூறு அப்ளிகேஷன் வந்துருச்சு. இன்றைக்கி பத்தொம்பது வந்து ஜியோ போட்டு இன்னும் நடந்துருக்குது. இது சாதாரண திட்டம் இல்லை. அது மட்டும் இல்லாத எப்போவுமே இந்த மில்ஸு ஓல்டு மிஷினரி வச்சுன்னு இருப்பாங்க. புது மிஷினரி பேங்க்கில் போய் வாங்கணுன்னா ரெண்டு பர்சன்ட் சப்சிடி கொடுப்பாங்க கவர்மெண்ட். எட்டு பர்சன்ட் வாங்கினா ரெண்டு பர்சன்ட் சப்சிடி. நம்ம மாண்புமிகு தலைவர் என்ன எப்படி என்னாருன்னு நமக்கே தெரியாது. அவர் சிந்திச்சு ஆறு மாதத்துக்கு முன்ன அது ஆறு பர்சன்ட் ஆகிட்டார். இப்போ எல்லாமே பாராட்டிட்டாங்க. இப்போ எட்டு பர்சன்ட் பேங்க்கில் லோன் பண்ணால் ரெண்டு பர்சன்ட் தான் அவங்க கட்ட வேண்டியது இருக்கும். அது மட்டும் இல்லாத பத்து வருஷத்துக்கு ஐநூறு கோடி ஒதுக்கிட்டார். இந்த மாதிரி இந்தியாவிலேயே இதுதான் முதல் முதல் இது. இன்னைக்கு என்ன நிலைமை தெரியுமா? எங்கள் துறை மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இருக்குது பாயிண்ட்ஸ், நான் சொல்ல நிறைய பேசுவேன். இருந்தாலும் நேரம் இல்லை. நமது டெப்டி நம்ம சிஎம் வந்து வெளியே போனோம், இன்னொரு ப்ரோக்ராம் இருக்குது. இருந்தாலும் அந்த காலத்தில் நம்ம என்ன பண்ணோம்? நிறைய பேர் இருக்காங்க லேடிஸ், நிறைய பேர் ஜனங்கிறாங்க, லோ கிளாஸ் பீப்புள். எம்ஜிஆர் சினிமாவில் நடித்தார். எம்ஜிஆர் அந்த காலத்துலேருந்து எடுத்த உடனே நம்ம கலைஞர் க வசனத்தை இது அது பண்ணி மக்களுக்கு தேவை மாதிரி சினிமாவில் நடித்தார். எல்லா மக்களை மனசை மாற்றினார். அவருக்கு எப்போ பார்த்தாலும் எம்ஜிஆர் எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு நினச்சி இருந்தாங்க ரொம்ப. இன்றைக்கி என்ன நிலைமை தெரியுமா? எம்ஜிஆர் மிஞ்சுற அளவுக்கு நமது முதலமைச்சர். அவர் நடித்து பார்த்தார், இவர் நடிக்கலை. திட்டங்கள் மூலியமா இப்படி நெசவாளுக்கு எப்படி திட்டங்கள் போட்டாரோ அதே மாதிரி ஒரு ஒரு துறையில் ஒரு திட்டங்கள் போட்டுவிட்டு எல்லா மனசுலையும் இவர் பெரிய எம்ஜிஆர் ஆகிட்டார். அது மகளிரில் அதிகமான பெரிய எம்ஜிஆர் யாரான்னா நம்ம தளபதி மு க ஸ்டாலின் தான். இது உண்மை, இது ஒன்று நான் பொய்யா சொல்ல. இன்னைக்கு உங்களோட ஸ்டாலின் இது சாதாரண இதுவா? நீங்கள் போய் பாருங்க, ஒரு கிராமத்தில் பத்தாயிரம் கேம்ப் தமிழ்நாட்டில், எங்கள் மாவட்டத்தில் இரநூத்தி முப்பத்தாறு கேம்ப். நான் எல்லா மேக்ஸிமம் எல்லா கஞ்சிபுரத்தில் எல்லாத்துக்கும் போய் கலந்துக்கிறேன். ஒரு ஒரு இடத்துலையும் ஆயிரத்தி ஐநூறு பேர், ரெண்டாயிரம் பேர், ரெண்டு வார்டுக்கு ஒரு கேம்ப். பத்தாயிரம் ஓட்டுக்கு ரூரலில் பத்தாயிரம் ஓட்டுக்கு ஒரு கேம்ப். மக்கள் அடி எந்த எந்த சின்ன சின்ன பிரச்சனைலாம் உடனே தீருது. இது யாரும் இது வரைக்கும் யாரும் சொல்ல. இதுக்கு முன்னே மக்கள் என்ன பண்ணுவாங்க? அரசு தேடி போவாங்க. தளபதி சொன்னார் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் மூணு வார்த்தை, இது திமுக ஆட்சி அல்ல, இது நமது ஆட்சி. ஓ நமது ஆட்சி மக்கள் ஆட்சினார். ஓட்டு போட்டவனுக்கு நான் தான் முதலமைச்சர், ஓட்டு போடாதவனுக்கு நான் தான் முதலமைச்சர். ஓட்டு போடாதவன் சிந்திக்கிறார். அதுதான் இன்னைக்கு எல்லாம் சிந்திக்கிறான், தப்பு பண்ணிட்டுமே. அந்த அளவுக்கு மகத்தான திட்டங்கள். மக்கள் போய் அரசு தேடி போகல, இப்போ மக்களை தேடி அரசு வருது. எந்த துறை எடுத்துக்கினாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்களை தேடி அரசு வருது. இங்கே சின்ன இருக்கிறார் பாருங்க, டிப்டி சிஎம்.
அதனால் இவர் ஒரு நல்ல அரசு இது. நம்ம மொ- நம்ம சின்னவர் எப்படி அந்த துறைக்கு வந்த உடனே அவர் துறை விளையாட்டுத்துறை முதல் வந்தது இந்தியாவிலே இன்னைக்கு முன்மாதிரியானது இவர் பின்பற்றுறார். யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இன்றைக்கி அவர் பேரில் அந்த அளவுக்கு இந்த அரசு நல்ல அரசு, நெசவாளர்களுக்காக இந்த அரசு நம்ம தலைவர். அதனால் நீங்கள் எல்லாம் நம்ம தலைவர் பின்பற்ற வேண்டும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூடி வருகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள். உங்கள் வீடு தேடி வரும் அரசு, உங்களுடன் ஸ்டாலின்.